இனிதான வணக்கம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் சுமார் நான்கரை மாத காலகட்டங்கள் வரை சனி வக்ரநிலைக்கு மாறுகிறார். சனி வக்ரகதிக்கு மாறுவதன் காரணமாக உங்களுக்கு பணமழை பொழியுமென்று சொல்லக்கூடிய விதத்தில், மேலும் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் என்னென்ன மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுகின்றது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சனி தற்போது உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வலுவாக vakram பெறுகிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் நான்காம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவானை பொறுத்தமட்டில் நடுநிலை தவறாத நீதி தவறாத நியாயமாக செயல்படுபவராக இருக்கக்கூடியவர். இப்படிப்பட்டவர் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். ஆனால் அதே நேரத்தில் வலுவாக அஷ்டமத்திலோ ஜென்மத்திலோ சஞ்சரித்தால் அதிக பாதிப்புகளையும் அர்த்தாஷ்டமசனி காலகட்டத்திலும் சில பாதிப்புகளையும் ஏற்படுத்துவார். தற்போது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டமசனியாக ஆட்சிபலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்டவர் வக்ரகதிக்கு மாறுகிறார். இந்த காலகட்டத்தில் சனி vakram பெறுவதால் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக அமைகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளான தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் விலகுகிறது. இதுவரையில் அர்த்தாஷ்டமசனியாக இருந்து சனி கொடுத்து வந்த பாதிப்புகள் இழப்புகள் அனைத்தும் விலகி சனியால் நீங்கள் இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறுவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. இனி நடக்கப்போகும் நட்பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு சனி பகவானால் தாமாகவே நடந்தேறும். சனி பகவான் சுகஸ்தானத்திற்குள் vakram பெறுவது பல வகைகளில் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். உங்களுடைய உற்சாகத்தை அதிகப்படுத்தும். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள் குறைந்து மறைந்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மேலும் உங்களுக்கு இருந்து வந்த மருத்துவ வீண் விரய செலவுகள் காணாமல் போகும். சனி vakram பெறும்போது தன்னுடைய இயற்கை தன்மைக்கு மாறாக செயல்படுவார். அதாவது ஒரு சுபகிரகம் vakram பெற்றால் அசுப பலன்களை கொடுக்கும். ஒரு அசுபகிரகம் vakram பெற்றால் சுப பலன்களை கொடுக்கும். மேலும் அந்த கிரகம் அதிவேகமாக செயல்படும். சனி பகவான் இயற்கையிலேயே பாவகிரகம் என்பதால் இந்த சனிவக்ர காலகட்டத்தில் அவர் அதிக அளவிலான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் மந்தத்தன்மையில்லாமல் அதிவிரைவாகவும் வேகமாகவும் பன்மடங்கு அதிக அளவிலும் இருக்கும். சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சனி கொடுக்கும் சொத்து தலைமுறை தலைமுறையாக அழியாத சொத்தாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீடு நிலம் சொத்து வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டால் இவ்வாறான முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிகளை vakram பெற்ற சனி பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார்.
மேலும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த உங்களுடைய சொத்துக்களின் டாக்குமெண்ட் வில்லங்கங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். குடும்பத்தில் பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரித்து பணவரவுகள் பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக உயர்ந்து உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். இவையெல்லாம் தாமாகவே நடந்தேறும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் உற்சாகம் அதிகரித்து சுறுசுறுப்பு அதிகரித்து அதிவிரைவாக உங்களுடைய செயல்களை மேற்கொள்வதற்கான யோகங்களை இந்த வக்ரசனி அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு ஆர்வமில்லாமலிருந்து வந்த எல்லா வகைகளான செயல்பாடுகளிலும் நல்ல ஆர்வம் பிறக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த sani vakra peyarchi காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் உயரும். உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசியமான சொகுசான புதிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பங்களும் sani vakram பெறுவதால் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள் பணவரவுகள் ஏற்படும். திடீர் கோடீஸ்வர யோகங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் திருமண வயதிலுள்ள விருச்சிகம் லக்னம் விருச்சகம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண முயற்சிகளில் இதுவரையில் இருந்து வந்த தடைகளும் தாமதங்களும் திருமண தோஷங்களும் vakra சனியால் விலகி உங்களுக்கு ஏற்ற நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் நிறைந்து உள்ளது. மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் விருச்சிகம் லக்னம் விருச்சிகம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் வெற்றி கிடைத்து காதலர்களுக்கு இடையே நல்லுறவு நல்லிணக்கம் சந்தோஷம் ஏற்பட்டு பெற்றோர்களுடைய பெரியோர்களுடைய ஆசிர்வாதங்களோடு காதல் திருமணமும் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து உள்ளது என்பதை vakram பெற்றிருக்கக்கூடிய சனிபகவான் மற்றும் ஏழில் இருக்கக்கூடிய குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார்கள். பணமழை பொழியக்கூடிய வகையில் வியாபாரத்துறை தொழில்துறையில் அதீதமான லாபங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மிகவும் பலமாக கிடைக்கிறது என்பதை வக்ரநிலையில் இருக்கக்கூடிய சனி உறுதி செய்கிறார். தானாகவே நடக்கப்போகும் நல்லவைகளாக வியாபாரத்துறை தொழில்துறையிலிருந்து வந்த நியாயமற்ற போட்டிகள் பொறாமைகள் விலகி உங்களுக்கு சிறப்பான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத நல்ல அதிரடியான முன்னேற்றங்களை வலுவாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. மேலும் குடும்பத்தில் பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் அத்தனையும் விலகி உங்களுக்கு பக்க பலமாக இந்த vakra சனி கண்டிப்பாக இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்திகரமான வருமானங்கள் கிடைக்கும். தேவையில்லாத வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உஷ்ண உபாதைகள் அனைத்தும் நீங்கும். உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய விதத்தில் பல அருமையான நல்லபல மாற்றங்களை சிறப்பாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இனிமையான மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் பலவற்றை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது.
என்பது மட்டுமில்லாமல் சனி பகவான் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயை பகை கிரகமாக கருதுகிறார். ஆனால் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியை சமகிரகமாக கருதுகிறார். ஆக ராசிக்கு சகாயமாற்றவராக சனி இருந்தாலும் கூட நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வக்ரகதியிலிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான காலகட்டமாக உங்களுக்கு கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் vakram பெற்று சுப தன்மையோடு இருக்கக்கூடிய சனியின் சுப பார்வைகள் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசி ஆறாமிடமான சத்ருஸ்தானம், பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் போன்றவற்றில் பதிகிறது. ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை சனி சுப பார்வையால் பலமாக பார்வையிடுவதால் சனிக்கு சாதகமான இடமான ஆறை அவர் பார்ப்பதால் கண்டிப்பாக கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக காணாமல் போவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கக்கூடிய நல்லபல நன்மைகள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் விஷயங்கள் உள்ளிட்ட பல விஷயங்களில் சிறப்பான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்களை இந்த வக்ரசனி அள்ளிக் கொடுக்கிறார். ஜென்மராசியை சனி பார்ப்பதால் பல்வேறு வகைகளான மனக்குழப்பங்கள் கவலைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இதுவரையிலிருந்து வந்த மந்தத்தன்மை விலகி சுறுசுறுப்புடனும் அதிவிரைவாகவும் எல்லா காரியங்களையும் செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கிடைக்கும். மேலும் ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் வேலை தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானத்தையும் சனி நேரடியாக பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத விதத்தில் வியாபாரத்துறை தொழில்துறையில் அசுர வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அதீதமாக உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாக சனிபகவான் தெளிவுபடுத்துகிறார். எனவே தான் பல்வேறு வகைகளான தடைகளை தவிடுபொடியாக்கி சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் இந்த சனி வக்ரகாலகட்டத்தில் பல்வேறு வகைகளான தடைகள் விலகுவதால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்களும் அனுகூலங்களும் சுபிட்சங்களும் குடும்பத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத இன்ப செய்திகளும் தானாகவே அமைவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் வக்ரசனி வியாபாரத்துறை தொழில்துறைக்கு மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். லாபங்களும் வருமானங்களும் உயரும். நிதி நிறுவனங்களின் ஆதரவும் கனகச்சிதமாக கிடைக்கும். புதிய விற்பனை நிலையங்கள் மற்றும் புதிதாக கிளைகள் ஆரம்பிப்பது என பல முயற்சிகள் அனுகூலமாக அமையும். சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் உள்ளிட்ட பல அருமையான அதிரடியான மாறுதல்களை மிகச் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. புதிய துறைகளிலும் முதலீடுகளை மேற்கொள்ளலாம். அவை நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி பன்மடங்கு அதிக அளவில் லாபங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். கடைசி நேரத்தில் கை நழுவு சென்றுவிடும் என்று நீங்கள் நினைத்த விஷயங்களை கூட கை நழுவ விடாமல் தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகங்கள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது.
உத்தியோகம் ரீதியாக நீடித்து வந்த உத்தியோகத்தில் இருந்து வந்த கடுமையான குழப்பங்கள் அனைத்தும் சீராகும். உத்தியோகத்தில் இல்லாத பற்றும் இதுவரை இல்லாத அளவிற்கு பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்பு, மனதிற்கு பிடித்த பணிகளை உற்சாகமாக மேற்கொள்ளக்கூடிய யோகங்கள் உண்டு. சுக்கிரன் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் சனியின் அமைப்பும் வக்ரநிலையில் சாதகமாக இருப்பதால் கலைத்துறையில் வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் உங்களைத் தேடி வரும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பில் சிறப்பான வளர்ச்சிகளும் அதிரடியான முன்னேற்றங்களும் உண்டு. சுக்கிரன் சனி செவ்வாய் உள்பட பல கிரகநிலைகள் மற்றும் ராகுவும் சற்று சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் அரசியல் ரீதியான நெருக்கடிகள் விலகும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வலுவாக கிடைக்கும். sani vakram பெறுவதால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனநிறைவை கொடுக்கக்கூடிய பல அருமையான முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் எல்லாவிதமான அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய அஷ்டலட்சுமிகளும் உங்களைத் தேடி வரும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு காதல் அந்நியோன்யம் அதிகரிக்கும். சுப நிகழ்வுகள் கைகூடும். வருமானங்கள் உயரும். இந்த சனி வக்ர காலகட்டம் உங்களுக்கு ஒரு அரிய வரப்பிரசாதமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து சனிபகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள்.